இதுதான் நீங்க தங்க போற ஹோட்டல் ரூம் டைனிங் ரூம் இதுதான் போல இருக்கு சார் வணக்கம் இந்த ஊருக்கு மாத்தாய் வர்ற அதிகாரிகளுக்கு மேலதிகாரி வந்து சமைச்சு போடுற வரைக்கும் கந்தாசாமி சமையல் மேலதிகாரிகள் சமைக்கிறாங்க ஆமா சார் எப்பேற்பட்ட அதிகாரியா இருந்தாலும் அவங்க சம்சாரந்தான மேலதிகாரி அவங்க வந்து இறங்கிட்டா கண்டாசாமிக்கு வேலை இல்லை ஐயாவுக்கு எப்படி இது தேடும் நீங்க எட்டு மணி வண்டிக்கு வர்றதா ஏற்று சொன்னாரு உடனே ஓடி போய் குஞ்சு கோழியா கொண்டு வந்து சூப்பு சோறு ரெடி பண்ணிட்டான் கந்தசாமி ஆமா சார் அந்த குஞ்சு கோழி ரெக்கே தவிர மத்ததெல்லாம் அப்படியே இருக்குது ஆனா ஒத்த கால் கோழியா போச்சு இன்னொரு கால் என்னன்னு கேட்காதீங்க கந்தசாமி வருத்தப்படுவான் கந்தசாமி நான் நான்தாங்க எப்பவுமே என்ன நான் தாழ்வா தான் சொல்லிக்கிறேன் பாரு அந்த வட்டக்கால் கோழி குஞ்செல்லாம் சமீர் பண்ணிருக்கல அசிக்கு கொண்டு வா அசிக்குடி உடனே கொண்டு வர்றேன் கந்தா சா சாமி வேல் ஜரூரா நடக்கனும் அட நீங்க ஒன்னு ஜெயில் எடுது மாதிரி எரிஞ்சிட்டே இருக்குது சாமி இப்ப சாப்பாடு வரும் சாப்டிட்டு ரெஸ்ட் எடுத்துங்க நாளைக்கு டியூட்டில ஜாயின் ஆயிடலாம் இடையில உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா கிறிஸ்டானு கூப்பிடுங்க ஆபத்து ஒரு மாதிரி வந்து நிப்பேன் ஈஸ்வரான்னு கூப்பிட்டேன் சம்பந்திங்களா சே நான் வந்து நினைக்கிறேன் நாயினு கூப்பிடுங்க இவங்களை அனுப்பி வைக்கிறேன் போயா போயா சார் நான் வர ஆளை பயங்கர சூடு மாதிரி தெரியுது மசாலாவை அள்ளி விடு நீ ஒண்ணும் கவலைப்படாத பெப்பர் சால்ட் அள்ளி எரியுற

போலீஸ் ஸ்டேஷன் உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வச்சுட்டோம் இருந்தாலும் முக்கியமான மூணு உங்களுக்கு இங்க அறிமுகப்படுத்தி வைக்கணும் யார் த்ரீ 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 எயிட் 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 ஜீரோ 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 பிளஸ் ஒன் ஒன் ஜே ஜே ஃபைவ் என்ன இது வாய்ப்பாடு மாதிரி இருக்கு ஒண்ணுமே தெரியல வாய்ப்பாடா இது என்ன பள்ளிக்கூடமா போலீஸ் ஸ்டேஷனா சார் நீங்க ஒரு இன்ஸ்பெக்டரா இருந்து உங்களுக்கு ஐபிசி ரூலே தெரியல சார்

ஒரு அப்பாவினுடைய பர்ச பிக் பாக்கெட் அடிச்சுட்டு ஓடிட்டா சார் அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க எல்லாம் விரட்டி பிடிச்சி எங்கிட்ட ஒப்படைச்சாங்க சார் இந்த பய இருக்கானே இவன் கிணச்செடியில பல பலனு விளக்கி வச்ச அண்டாவ விட்டு ஓடிட்டான் சார் அக்கம் பக்கத்தில் இருந்தவங்க லகக்குன்னு பிடிச்சி எங்கிட்ட ஒப்படைச்சாங்க சார் இது இருக்கானே சுடுதண்ணியோட பயில தூக்கிட்டு ஓடிட்டான் சார் அக்கம் பக்கத்தில் உள்ள விரட்டி பிடிச்சி என்கிட்ட ஒப்படைச்சாங்க சார் எல்லா அக்கம் பக்கம் உள்ளவங்க பிடிச்சு கூட்ட கேட்டாரா நீங்க யாரையும் பிடிக்கலையா சார் சார் சார்

மூணு பேருக்கும் சொல்ற குடிச்சா கூத்தடிச்சா திருநா கொள்ள கொண்டு வந்தீங்க நான் மனுஷனா இருக்க மாட்டேன் ஆமா சரி சார் இனிமே இந்த மாதிரி புகாரங்க வந்தா காதல எடுத்துக்காதீங்க என் கடையில காட்டாதீங்க என்ன கொஞ்சம் எடுத்துக்கிறேன் இந்த ஆளு யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டேன் யாரு இந்த ஆள் இன்ஸ்பெக்டரே இல்ல அப்ப ஒரு அகிம்சாவாதி தெரியாதனமா இன்ஸ்பெக்டரா வந்துட்டாரு அதனாலதான் யாரையும் அடிச்சு துன்புறுத்தி உள்ள போட கூடாது அன்பாலையும் பண்பாலையும் தான் கட்டுப்படுத்தணும்னு சொல்றாரு அதனாலதான் அந்த மூணு பேரையும் அனுப்பிட்டு நம்ம மூணு பேரையும் கேசே பிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு இதுக்கு தொண்ணூத்தி ஒன்பது கேச கண்டுபிடிச்சு கொண்டு வந்துட்டோம் என்ன இன்ஸ்பெக்டர் காணும் போட்டு ஊரை சுத்தி பாக்க போயிட்டாரா எனக்கு ஒண்ணு புரியலையே என்னையா என்னையா

என்ன மானு பூக்க தெரியுமா ஷே சார் அப்போ ஒண்ணு செய்யிட்டுங்களா ஐயா உடைய டேபிள் சேர். அந்த ரூமுக்கு மாத்திட்டுங்களா யோ, முதல்ல உள்ளதாக வேற ஸ்டேஷன் மாத்தனும் நான் என்ன பேசிட்டேன் எடுக்காத பேசுறேன் எஸ் குஸ் பி சார் நான் இப்போ சாப்பாடு போறேன் சாய்ந்திரம் தான் எந்த புக்கால் வந்தாலும் பாக்கவே மாட்டோம் சார்

உனக்கு ஒரு மிஸ்டேக் நீங்க போங்க நேரம் கிடைக்கும் போது நான் வர்றேன் என்ன இது செல்லு கிடைக்காம போறேங்க அவங்களுக்கு போக நாங்க அடிக்கிறேன் சார் சார் சொல்லுங்க இந்த பைல படிச்சு பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க சார் பைல படிச்சு பார்த்துட்டு

அந்த கையெழுத்து போட வேண்டிய பயில தான் கொண்டு வரி சார் பயில் இங்கே இருக்கு இருக்கு சார் தூக்கு தூக்கிட்ட சார் போடு போட்ட சார் விரி பிரிச்சு சார் உருவா மாதிரியா இருக்கு சார்

தே கேள்வி எல்லாம் எங்க கிட்ட கேட்காதே இன்ஸ்பெக்டர் கிட்ட போய் கேளு வீட்டுக்கு போய் போலீஸ் வந்துண்ண சொல்றேன் அத காலையில வாங்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் எதகே உட்கார்ந்திருக்கனோ அந்த கையில துப்பாக்கி அந்த ரோஷ

கோழி குரெக்ட் சார் கோழி சொன்னது சொன்னது அவன் தப்பு கரெக்ட் ஹோட்டல் அவன் மட்டும் இல்லன்னா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும் தெரியுமா எ போயிருச்சு என்ன என்னதான் என்னையா உங்க வீட்டில் போயிட்டேன் இது ரெண்டு சத்தியமா என்னது

ஏன் ராமோ ரங்கனோ உங்களை நகர விடாம உட்கார வச்சிருக்கேன்னா நீங்க ஏதோ தப்பு பண்ணிருக்கீங்க என்ன தப்பு காலையில இருந்துச்சு காலை கிடையாது ஆட்டங்கரைக்கு போறது ஒரு தப்பா இல்ல கௌரி கிட்ட ஏதாவது அஜய் சத்தியமா இல்லையா சரி கௌரிய வரட்டும் அவளையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கிறேன் அது வரைக்கும் இப்படியே இருந்த இப்படியாவா அஜய் கௌரி இன்னைக்கு வரா நாளைக்கு வரோ பசி வேற உயிர் போகுது உங்களை பார்த்தாலும் பாவமா இருக்கு கொஞ்சம் இருக்க வீட்டுக்குள்ள ஏதாவது பழைஞ்சிருக்கான்னு பாக்குறேன்

Mm © transcript -hmm.